Manjumel boys படத்தின் மூலமாக குணா திரைப்படம் தற்போது வேறு லெவலில் ட்ரெண்டாகி இருக்கும் நிலையில் அந்த படத்தில் அபிராமியாக நடித்த நடிகையை பலரும் தேடி வருகின்றனர். அது பற்றி விரிவாக பார்க்கலாம். முதலில் யாழ்ப்பாணத்தில் நடிகர் கமல்ஹாசன் மனநலம் பாதிக்கப்பட்டவராக நடிக்க அங்கே வரும் என்ஆர்ஐ பெண்ணை காப்பாற்றும் வகையில் கதை எழுதப்பட்டு அதனை படமாக்க திட்டமிடப்பட்டது. ஆனால் அந்த சமயத்தில் ஸ்ரீலங்காவில் படப்பிடிப்பு நடத்த ஏற்பட்ட சிக்கல் காரணமாக அந்த திரைக்கதையை மாற்றி அமைத்து குணா என்ற பெயரில் சந்தான பாரதி இயக்கினார். அதில் கமல்ஹாசன் தோற்றம் மற்றும் கேரக்டர் மட்டும் அப்படியே பயன்படுத்தப்பட்டு இருந்தது. காதலின் வலியும் அதனால் ஏற்படும் வேதனையின் உச்சத்தையும் மையக்கருவாக வைத்து வெளியான இந்த படத்தில் தன்னுடைய வலியை வேதனையை கமல்ஹாசன் அபிராமி அபிராமி என சுற்றி சுற்றி பேசிய வசனங்கள் இன்று வரை பிரபலம். அதேபோல கொடைக்கானலில் ஆள் நடமாட்டமில்லாத இடம் தேவை என மிகவும் சிரமப்பட்டு கடைசியில் குகை ஒன்று தேடி கண்டுபிடிக்கப்பட்டது. அந்த குகைதான் ஆயிரத்து எண்ணூற்று இருபத்தோராம் ஆண்டு ஆங்கிலேயர்களால் டெவில்ஸ் கிச்சன் என்று அழைக்கப்பட்ட குகை. பின்னர் குணா படம் வெளியானதும் இந்த டெவில்ஸ் கிச்சன் குணா குகை என்று அழைக்கப்பட்டது. மேலும் இந்த படத்தில் முதலில் ஹீரோயினாக நடிக்க பலரிடம் பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டது. இறுதியில் ரோஷினி இந்த படத்திற்குள் வந்துள்ளார். இவர் மும்பையை சேர்ந்தவர் என்றாலும் ஒவ்வொரு ஃப்ரேமிலும் மிகவும் அழகாக தனது எமோஷனை வெளிப்படுத்தியிருப்பார். உலகநாயகன் கமல்ஹாசனுக்கே டஃப் கொடுக்கும் வகையில் வெகு சிறப்பாக நடித்திருந்தார். அந்த படத்திற்கு பிறகு அவருக்கு சரியான பட வாய்ப்புகள் அமையாததால் ஒட்டுமொத்தமாக திரைத்துறையை விட்டு விலக ரோஷினி முடிவெடுத்ததாகவும் அவர் அமெரிக்க வாழ் வட இந்தியரை திருமணம் செய்து கொண்டு செட்டிலாகிவிட்டார் என்றும் கூறப்படுகிறது. சோசியல் மீடியாக்களில் ரோஷினி குறித்த எந்த தகவலும் கிடைக்கவில்லை. உண்மையில் அவர் எங்கே இருக்கிறார், என்ன செய்து கொண்டிருக்கிறார் என்பது சினிமா வட்டாரம் உள்பட யாருக்கும் தெரியவில்லை. மஞ்சுமேல் பாய்ஸ் திரைப்படத்தின் மூலமாக தற்போது குணா படம் ட்ரெண்டிங்கில் இருக்கும் நிலையில் அபிராமியாக நடித்த ரோஷினியை பலரும் தேடி வருகின்றனர். இந்நிலையில் ஜோதிகாவின் உடன் பிறந்த அக்காதான் கமல்ஹாசனுக்கு ஜோடியாக குணா படத்தில் நடித்த ரோஷினி என சோசியல் மீடியாக்களில் நெட்டிசன்கள் விக்கிபீடியாவில் இடம்பெற்ற தவறான தகவல்களை பார்த்து பதிவிட்டு வருகின்றனர். ஆனால் உண்மையில் ஜோதிகாவின் அக்கா ரோஷினி, குணா பட ரோஷினி இருவருமே வெவ்வேறு நபர்கள். அவர்கள் இருவருக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. கமல்ஹாசனின் முன்னாள் மனைவி சரிகா மூலம் அறிமுகமானவர்தான் குணா படத்தில் நடித்த ரோஷினி என்றும், அதன் பின்னர் மும்பை சென்ற அவர் என்ன ஆனார், எங்கே சென்றார் என்பதை கண்டுபிடிக்கவே முடியவில்லை என குணா படத்தின் இயக்குனர் சந்தான பாரதியே பேட்டி ஒன்றில் கூறியிருந்தார். குணா படம் தற்போது ட்ரெண்டிங்கில் இருக்கும் நிலையில் அபிராமியை பற்றிய தேடலும் ஒரு பக்கம் நடந்து கொண்டே இருக்கின்றன.